சாவகச்சேரியில் அர்ஜுனா அவர்கள் பற்ற வைத்த தீ இன்று மருத்துவத்துறையே ஆட்டங்காண வைத்திருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில் அவர் எடுத்த இந்த முயற்சி வெற்றி பெற்றதா இல்லையா, அல்லது எவ்வளவு தூரம் இது வெற்றியை நோக்கி நகர்ந்திருக்கின்றது என்பது தொடர்பான பல கேள்விகள் இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சாவகச்சேரி வைத்தியசாலை என்கின்றார். சாவகச்சேரியில் ஒரு வைத்தியசாலை இருக்கின்றது என்பதே சில தினங்களுக்கு முன்னர் தான் உலகம் முழுவதுமே தெரிந்திருக்கும். அந்த அளவிற்கு அந்த வைத்தியசாலை தொடர்பாக பேசப்பட்டு வருகின்றது. அதற்கு காரணம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். எனவே இந்த நிலையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த வைத்தியசாலை தொடர்பாகவும், அந்த வைத்தியசாலையில் பணிபுரிந்த மருத்துவர்கள் தொடர்பாகவும், அந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாகவும் பல விடயங்களை அம்பலப்படுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பல கட்ட பேச்சுக்கள் இடம்பெற்றது, பல கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கூறப்பட்டது. அவரை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணமே இருந்தது. இந்த நிலையில் தான் மக்கள் அர்ஜுனாவை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். மறுபக்கம் அவர் வைத்த குற்றச்சாட்டுகள், அது தவிர அதனைத் தொடர்ந்து அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முக்கிய இரண்டு அதிகாரிகள் தொடர்பாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதாவது இந்த சுகாதாரத்துறையைச் சேர்ந்த இரண்டு அதிகாரிகள் மீது அது தொடர்பாகவெல்லாம் பெரிய அளவில் பேசவில்லை. எனவே அவை தொடர்பாக பேசியிருக்க வேண்டும் என்பது தொடர்பாக நேற்றைய தினமே ஒரு காணொலி மூலமாக நான் பேசியிருந்தேன். இவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையில் தற்பொழுது இது என்ன கட்டத்தை நோக்கி போனது, தற்பொழுது இந்த பிரச்சனை எப்படி நகர்ந்து கொண்டிருக்கின்றது, இதற்கான முடிவுதான் என்ன என்பது தொடர்பாக எல்லாம் பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதனை பார்ப்பதற்கு முன்பாக அர்ஜுனா அவர்கள் இந்த விடயத்தை தொடக்கியதால் இன்று பல வைத்தியசாலைகளில் ஒழுங்காக மருத்துவம் நடக்கின்றது என்கின்ற கருத்தை பலர் கூறுகின்றார்கள். அதாவது சரியாக செயற்படுகின்றார்கள், புடைவிட்டால் இந்த நேரத்தில் யாராவது எடுத்து அதனை வெளியிட்டால் இன்னுமே பிரச்சனை ஆகும், ஆகவே கொஞ்சம் கவனமாக இருப்போம் என்று வைத்தியர்கள் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் நினைக்கின்றார்கள் என்கின்ற கருத்துக்களை மக்கள் கூறி வருகின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த மருத்துவத்துறையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் அர்ஜுனா மூலமாக வெளிவந்திருக்கின்றது. அர்ஜுனா வெளியே சொன்னதால் பல பேர் இன்னுமே வெளியே வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் கதைக்கின்றார்கள். அதனை தாண்டி ஒட்டுமொத்த மருத்துவர்களையும் இதிலே குற்றம் சாட்டவில்லை. நேர்மையான உண்மையான மருத்துவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதிகாரத்தில் இருக்கின்ற, அதாவது நிர்வாக ரீதியான பதவிகளில் இருக்கின்ற சிலர் தான் இவ்வாறான முறைகேடுகளில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களுக்கு எதிராகத்தான் மக்களது குரலும் இருக்கின்றது, ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் குரலும் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி, விடயத்துக்கு வருவோம். இப்பொழுது அர்ஜுனா அவர்கள் செய்த விடயத்தால் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றன சொன்னால், உண்மையிலே ஒரு புலை நடந்தால் அந்த புலை எப்போது வேண்டுமென்றாலும் வெளியில் வரலாம் என்கின்ற ஒரு அச்சத்தை அனைவருக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது மருத்துவத்துறையை சார்ந்து ஏனைய துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கின்றது. அது தவிர ஒரு திணைக்களத்தில் இடம்பெறுகின்ற புலையை நாங்கள் சொன்னால் மக்கள் எங்களோடு நிற்பார்கள், எங்களுக்கான ஆதரவு தளம் இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை இந்த சம்பவம் உணர்த்தி இருக்கின்றது.
அதனை தாண்டி நேர்மையான ஒருவர் வெளிவருகின்ற போது எவ்வளவு இடைஞ்சல்கள் வரும், ஒவ்வொரு துறையிலும் இருக்கின்ற மாஃபியாக்கள் எப்படி ஒன்றாக இணைவார்கள், அவர்களால் ஒரு நேர்மையானவனுக்கு எவ்வாறெல்லாம் ஆபத்து வரும் என்பதை இந்த விடயத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது. இனி இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வருபவர்கள் தகுந்த ஆதாரங்களையும் முடிந்த அளவில் சேகரித்துக் கொண்டு அதனை தாண்டி யார் மீது புலை, யாரை நோக்கி இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றோம் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு வெளியே வரும்போது அது இன்னுமே அவர்களுக்கு பலமாக இருக்கும். மக்களுக்கும் என்ன பிரச்சனையை நோக்கி போராட போகின்றோம் என்கின்ற தெளிவும் இதனூடாக ஏற்படும். ஆகையால் இவ்வாறு பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது சமூகத்தில். அதை தாண்டி இந்த சமூகத்தில் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அந்த எழுச்சி சரியாக பயன்படுத்த வேண்டும். அதாவது இன்று அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து, அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று எந்த வித்தியாசமும் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த அர்ஜுனா விடயத்தை மூடி மறைக்க வேண்டும் என்று முயல்கின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊடக செயலாளர்களாக இருப்பவர்கள், அதனை தாண்டி அவர்களின் ஆதரவாளர்கள் அர்ஜுனா அவர்கள் மீது தேவையில்லாத அவதூறுகளை பரப்புகின்றார்கள். தேவையில்லாத விடயங்களை அவர் வாய் தருமாறி சொல்லுகின்ற சில விடயங்களை எல்லாம் எடுத்து பெரிய அளவிலே பரப்புகின்றார்கள். உண்மையில் அர்ஜுனா அவர்களும் சில தேவையற்ற விடயங்களை கதைக்கின்றார் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர் மனதில் தோன்றுவதை பேசிவிடுகின்றார். எங்களுக்கு அது தேவையில்லை. அவர் மருத்துவ ரீதியாக முன்வைத்த குற்றச்சாட்டு தான் எங்களுக்கு தேவை. அதற்கு என்ன தீர்வை நீங்கள் பெற்றுத் தந்தீர்கள் என்பது தொடர்பாகவே மக்களின் கேள்வியாக இருக்கின்றது. ஆகையால் கடந்த 21ஆம் தேதி அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா அவர்கள் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். அங்கு ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார். அங்கு என்னென்ன கட்டணங்கள் இருக்கின்றது, எப்படியான நிலையில் இருக்கின்றது, ஏன் இயங்கவில்லை என்பது தொடர்பாக ஒரு ஆய்வு ஒன்றினை அவர் நடத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக ஒரு கலந்துரையாடல் ஒன்றினையும் அங்கு மேற்கொண்டிருந்தார். அந்த கலந்துரையாடலில் வடமாகாண சுகாதார பணிப்பாளர், யாழ் மாவட்ட சுகாதார பணிப்பாளர், குறித்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் தற்பொழுது பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற ராஜீவ் அவர்கள், அதனை தாண்டி சமூக ஆர்வலர்கள், சமூக மட்ட அமைப்பினர் என்று பலரும் அந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இது தொடர்பாக அவர் அனைத்து தகவலையும் கேட்டறிந்தார். அர்ஜுனா உட்பட பலர் முன்வைத்த 16 குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எழுத்து மூலம் டக்ளஸ் சிவானந்தாவுக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். அர்ஜுனாவை மீண்டும் அந்த பதவியில் நியமிப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று அங்கே பேசப்பட்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் தாண்டி 15 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அது அபிவிருத்தி குழு என்ற பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. அதை தாண்டி நான் இந்த துறை சார்ந்த அமைச்சர் இல்லை, ஆகையால் சுகாதார அமைச்சருடனும் ஜனாதிபதியுடனும் பேசிவிட்டு மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக குறித்த கலந்துரையாடலின் போது அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா அவர்கள் தெரிவித்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. அதை தாண்டி மக்கள் இந்த பிரச்சனையை இலகுவாக கைவிடுவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒரு சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வை இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த துறைகளில் பணிபுரிபவர்களும் அங்கு நடக்கின்ற தவறுகளை இவ்வாறு தைரியமாக ஏதோ ஒரு வழியில் வெளியிட வேண்டும். அப்போதுதான் இந்த சமூகம் தற்பொழுது சீரழிந்து போகின்றது, அந்த சமூகத்தை மாற்ற முடியும். இவற்றை தாண்டி மீளவும் சொல்லுகின்றேன், ஒட்டுமொத்த மருத்துவர்கள் சார்பாக எந்த குற்றச்சாட்டுகளுமே முன்வைக்கப்படவில்லை.
அவ்வாறு நாங்கள் முன்வைப்பதற்கு தயாராகவும் இல்லை. எவ்வளவு நேர்மையான மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் நேர்மையான சேவைகளை செய்து வருகின்றார்கள். தாதியர்கள் எவ்வளவு பேர் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றார்கள். அதை தாண்டி வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற ஏனைய ஊழியர்களும் முழு மனதோடு இந்த பணிகளை செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அவற்றை தாண்டி சில வைத்தியர்கள் நிர்வாகத்தில் இருக்கின்ற இந்த மாஃபியாக்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறவர்களுக்கு எதிராக எல்லாம் போராடி இருக்கின்றார்கள். அரச வைத்தியசாலையிலிருந்து ஏன் தனியார் வைத்தியசாலைக்கு மக்கள் செல்ல வேண்டும், இங்கே அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றது, அதனை சரியாக சீராக செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக எல்லாம் அவர்கள் பேசி இருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் போராடியும் இருக்கின்றார்கள் அந்த அதிகாரத்தில் இருக்கின்ற, அதாவது நிர்வாகத்தில் இருக்கின்ற வைத்தியர்களுடன். எனவே அவ்வாறானவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். அவ்வாறானவர்களை நாங்கள் நன்றியுடன் எப்போதுமே நினைவு கூறுகின்றோம். அதே வேளையில் எல்லா துறைகளிலும் களையெடுக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் களையெடுக்கப்பட வேண்டியவர்களை களை எடுத்தே ஆக வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.